கஸ்ரத்துர் ரூம் வ கிதாலுஹும் லில் முஸ்லிமீன். ரோம் என்று நம்ம பேசுறோமே, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஐரோப்பியர்களுக்கு வழங்கப்பட்ட பெயர். ரோம் என்ற பெயர் இதே ஐரோப்பியர்கள். ஒன்றில் பனுல் அஸ்ஃபர் என்று வரும், மஞ்சள் நிறத்தவரின் பிள்ளைகள் அர்த்தம், பனுல் அஸ்ஃபர். அல்லது ரூம், ரோம குறிக்கும். ஏன்னா ரோமுடைய ஆட்சி என்ன செஞ்சது, எல்லா இடத்துக்கும் கிறிஸ்தவத்தை தலைமையாக கொண்ட ஆட்சி சிரியா வரைக்கும் பரவி இருந்தது, எகிப்து வரைக்கும் பரவி இருந்தது. இப்படி என்னது ஆட்சி வந்து அரபுலகத்துல கை வைக்கக்கூடிய அளவில் அங்க இருந்து இங்க வரைக்கும் என்னது தரை வழியாகவும் கடல் வழியாகவும் பரவி இருந்தது. ஆப்பிரிக்காவுடைய வடபகுதி ஃபுல்லாகவே ஐரோப்பியா, அதாவது கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி என்ன செஞ்சது, பரவி இருந்தது. ரசூலுல்லாஹ் அங்க டோட்டலா குறிக்கத்தான் ரோம், இன்றைக்குள்ள ரோமே அல்ல, இன்றைக்குள்ள ரோமே சேர்த்து அதுக்கு தான் ரோமன் என்ன செய்யும் ஹதீஸ்ல வரும் பனுல் அஸ்ஃபர் அல்லது ரூம். இது முக்கியமா நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கே ரூம் என்று வந்தால் இதுதான். குலிபத்தி ரூம் என்றால் ரோம் வெற்றி கொள்ளப்படும் என்று இத்தாலியுடைய தலைநகரை பத்தி என்ன செய்யாது, பேசாது. பொதுவா எல்லா ரோமை பத்தி என்ன செய்யாது, அதாவது ரோமர்களுடைய ஆட்சி அன்றைக்கு எங்கெல்லாம் பரவி இருந்தது அப்படியே குறிக்கும். இங்க பாருங்க என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, புகாரில வரக்கூடிய செய்தி. அதாவது சும்ம ஹுத்னத்துன் தகூனு பைனக்கும் வ பைன பனில் அஸ்ஃபர், உங்களுக்கும் மஞ்சள் நிறத்தவர்களின் பிள்ளைகளுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படும், வெள்ளைக்காரர்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படும். ஃபயஹ்திரூன், ஹதீஸ்ல வந்து அழகாக வரும் பாருங்க, மஞ்சள் நிறத்தவர்களின் பிள்ளைகள் அப்படின்றாங்க. அப்ப ஃபயஹ்திரூன ஃபயதூனக்கும் தஹ்த தமானீன காயா, இந்த ஒப்பந்தம் இருக்க உங்களுக்கு மோசடி செய்வார்கள், அவர்கள் உங்களுக்கு மோசடி செய்வார்கள். மோசடி செஞ்சுட்டு என்ன செய்வாங்கடா, ஃபயதூனக்கும் தஹ்த தமானீன காயா, காயாண்ட நோக்கம், ஆனா ராயா கொடிக்கும் என்ன செய்வாங்க, அதை யூஸ் பண்ணுவாங்க. 80 கொடிகளுக்கு கீழே வருவாங்க. அதாவது தஹ்த குல்லி காயத்தின் இஸ்னா அஷர அல்ஃபன், ஒவ்வொரு கொடிக்கு கீழும் 12,000 பேர் இருப்பார்கள். உங்களுக்கு எதிரான யுத்தத்துக்கு என்ன செய்வார்கள் அவர்கள், ஒரு ஒப்பந்தம் ஏற்படும், பாரிய ஒப்பந்தம் இன்னும் ஏற்படலை, பாரிய ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும். அந்த ஒப்பந்தத்துல நீங்க ஒற்றுமை நினைப்பீங்க, ஆனா உங்களுக்கு மோசடி செய்வார்கள். அதுக்கு காரணம் வேற வேற ஹதீஸ்களையும் வருகிறது. அந்த மோசடி முடிந்த பின்னால அந்த மோசடி செய்து கிட்டத்தட்ட 80 கொடிகளுக்கு கீழே 80 படை அனைவராக அவர்கள் வருவார்கள். ஒவ்வொன்றுக்கு கீழேயும் 12,000 பேர் என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதெல்லாம் எதிர்காலம் இஸ்லாமிய அதாவது நாடுகளோடு நடக்கக்கூடிய யுத்தங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முன்னறிவிப்பு. இவைகள்லாம் அந்த செய்தியை மட்டும் நம்ம வழங்கிக் கொள்வோம். ஏன்னா இதெல்லாம் நம்ம விரிவாக போனோம்னு சொன்னா என்னது, நம்ம இந்த செய்திகளை முடிக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு செய்தி இப்போ நான் அடுத்த சொல்லக்கூடிய செய்தியும் அந்த அளவுக்கு ஒரு விரிவாக சொல்லக்கூடிய செய்திகள்ல.